அப்பா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டப்பா, இதை உள்ளதான் வச்சிருக்கிறேன். அம்மா வீட்டில் அம்மாவை காணோம், எங்கே போனாங்க? வாங்கிட்டு வந்துட்டியா? ஏதோ பக்கத்தில் எங்கேயாச்சும் போயிருப்பா, வந்துருவா வந்துருவா. ஆமா கிருஷ்ணா, நாளைக்கு ஏதோ மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு வண்டிக்கெல்லாம் ஏதோ சொல்லிட்டியாப்பா? ஆ சொல்லியாச்சுப்பா, நாளைக்கு அதெல்லாம் டைமுக்கு வந்துருவாங்க. ஆ சரிப்பா சரி. அம்மா எங்கே ஒன்ற கூட அந்த பரத் வந்தா எங்கே வாழவே காணோம், கண்ணுலேயே படவே மாட்டேங்கிறான். அவன் ஏதோ கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுற வேலையாக போயிருக்கிறான்ப்பா. ஓ அப்படியா, சரி சரி. சரி நானுங்க வீட்டுக்கு பந்தலெல்லாம் போடணும்ல, அது சொல்லிட்டு வந்துட்டேன். நாளைக்கு காலையில் வந்து போடுறாங்களாம்மா. ஆ சரிங்கப்பா.
என்னங்க என்னங்க?
ஆ யாமிலா சொல்லு.
இந்தாங்க தண்ணி பாட்டிலு கொண்டு போய் பெட்ரூம்ல வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
என்னடி சொல்ற, இந்நேரத்துக்கு வெளியே போறியா? எங்கே போறா?
எங்க போவேன்? இதான் இந்த சின்ன பிள்ளையோட அண்ணன் வீட்டுக்கு தான். இப்ப எதுக்குடி அங்க போகணுங்கிற இந்நேரத்துக்கு? என் பகல் முழுக்க ஊர் சுத்தினது பத்தாதா? நீ பொழுதாடையும் போய் நியாயம் பேசுறதுக்கு போகணுமா? ஏங்கத்தா இப்ப இங்கிருந்து என்ன பண்றது? ஆ தூங்க தானே போறோம். ஏதோ பூவெல்லாம் கட்டணுமாமா? காளிமாக்கா அப்படியே வந்து சொல்லிட்டு போனாங்க அங்க சீத்தக்கா வீட்டுல எல்லாத்தையும் வர சொல்லி. சரி அதான் எல்லாருமே தான் போறாங்க, நான் மட்டுமா போறேன்? நானும் போய் சித்த நேரம் உட்காந்துட்டு கட்டி கொடுத்துட்டு அப்புறம் வந்துடுறேன். பூ கட்டுறக்கா? ஆமாங்கத்தா, பூவெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்களாமா. சரி எல்லாம் இன்னைக்கே கட்டி முடிச்சிடலாம், நாளைக்கு எதுக்கு மண்டபத்தில் போய் எல்லாம் கட்டிட்டு இருக்கணும்னு சொல்லி அந்த அக்கா வந்து சொன்னாங்க. சரி அதனாலதான் இப்போ நம்ம வீட்டுக்கு ஏதாவது பூ வேணா நான் கட்டி இங்கே கொண்டு வந்துடுறேன்.
ஏண்டி நாளைக்கு காலையில போய் கட்ட வேண்டியதானே, இந்நேரத்துக்கு எதுக்கு தூக்கம் முழிச்சிட்டு போய் கட்டிட்டு இருப்பியா நீயே?
ஆமாம் காலையில் போய் கட்டுறாங்க, நாளைக்கெல்லாம் வேலை இருக்குது. இது இன்னைக்கு அவங்க எல்லாரும் தான் கட்டுறாங்க, அப்புறம் நான் மட்டும் நாளைக்கு போய் கட்ட முடியுமா? சித்த நேரம் உட்காந்து கட்டிட்டு அதான் அவங்க எல்லாம் வரும்போது நானும் வந்துடுறேன்.
அதுக்கு இல்லடி, நாளைக்கு மண்டபத்துக்கு போனால் அங்கேயும் நீ ஒழுங்கா தூங்கவும் மாட்டா. சரி இன்னைக்கு எதுக்கு தூக்கம் கேட்டுறா, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆமாம் எனக்கு என்ன படுத்தாலும் நான் என்ன சீக்கிரமாகவே தூங்குறேன்? டெய்லியுமே அன்னாடுமே லேட்டாக தான் தூங்குறேன். அப்புறம் என்ன காலையில் கொஞ்ச நேரம் சேர்த்தி தூங்கினா கிடக்குது, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி விடுடா, போனா போயிட்டு வரட்டும். அவ சொன்னாலும் கேட்க மாட்டா, அவ போகணும்னு நிக்கிறா, போயிட்டு வரட்டும் விடு. ஆமா நீங்க இப்ப பால் குடிச்சிட்டு போய் தூங்கிக்குவீங்க. புள்ளை தூங்கிட்டா, இவரு போய் பெட்ல படுத்துட்டு போனை வச்சுட்டு நோண்டிட்டு இருப்பாரு. நான் மட்டும் என்ன விட்டத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு போகணுமா? நான் போறேன் அதுக்குதான்.
சரி சரி போ, போயிட்டு வா. வரும்போது எப்படி நீயே வந்துருவியா இல்லை நான் கூப்பிட்டுருக்கு வரதா?
அதெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். அதான் அந்த அக்காங்களாம் எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போவாங்க, நைட்டெல்லாம் அங்கே யாரும் தங்க மாட்டாங்க, எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களோட நானும் வந்துடுறேன். நீங்க எதுக்கு நாங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க? முன்ன பின்ன ஆகும், என்ன நேரமானாலும் நான் வந்துடுறேன். அத்தா கதவே முன்னாடி மட்டும் தாள் போட்டுட்டு படுத்துக்கோங்க சரியா? நான் வந்து திறக்கிறேன், இல்லாட்டி அப்புறம் எழுப்பிட்டு இருக்க முடியாது ராத்திரி நேரத்தில் உங்களை. ஆ சரி சரி சரியா டொப்பி, நான் பார்த்து போயிட்டு வரேன். போ நீங்க போய் நல்லா ஃபோன் நோண்டுங்க இன்னைக்கு.
ஓ என்னம்மா வாய் இவளுக்கு.
என்ன பண்ண சொல்ற? அவ அப்படிதான் ஆச்சு, இங்க இருந்த கதை தானே. சரி சரி, உனக்கு ஒரு டம்ளர் பால் கொண்டு வரட்டா சாமி?
நான் குடிச்சிட்டேன் மாப்பிள்ளையே, நீங்கள் குடிங்க.
ஆ சரி சரி சரி, பிள்ளையெல்லாம் தூங்கிட்டாலாட்டு இருக்குது. சரி நானும் போய் படுக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா போய் படுங்க. நான் வேணா இங்கே ஹாலையே கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருக்கிறேன் வர வரைக்கும்.
ஏன் சாமி இங்க படுக்கிறேன்? சோபால படுத்து ஏதாவது கழுத்து கழுத்து பிடிச்சி போகுது. போ பெட்லயே போய் படுப்போ, ரூம்லயே. அவதான் வர்றான்னு சொல்லியிருக்கிறாள், வந்துருவா வந்துருவா.
இல்லைம்மா பரவாயில்ல, சும்மா கொஞ்ச நேரத்துக்கு இங்கேயே படுக்கிறேன். உள்ள தனியாக தூங்குறான், நீங்கள் வேணா உள்ள போய் படுங்க போங்க.
ஆ சரி சாமி.
சரிடி மொட்டைக்காரி, நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில வரேன். யாரங்க இங்கே இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு நீ வீட்டுக்கு போயிட்டு?
அத்தை அத்தை,
ஏடி சின்ன பிள்ளை, எங்கடி போன? காலையில இருந்து ஆளவே காணோம்.
நான் எங்கே போவேன்? நான் இங்கே தான் இருக்கிறேன். உங்களை தான் அவ்வளோ காணோம்.
ஏண்டி என்னை ஆளை காணோமா? பாத்தியாடி மொட்டைக்காரி, நீ என் கூட தானே காலையில இருந்து இருக்கிற, பாத்தியில வேச்சு எப்படி இருக்குதுன்னு. ஏண்டி சின்ன பிள்ளை, வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வரேன்ட்டு போனவன் ஆளவே காணோம். நானும் உன் ரத்தையும் காலையில இருந்து ஒன்னாதான் இருக்கிறேன் இன்னைக்கு. நானும் தான் உன்னை பார்க்கவே இல்லை. நான் கூட எங்கடா போனா நினைச்சு உன் ரத்த கிட்ட கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஐயோ ஆமா அத்தா, வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வரேன் தானே போனேன். நான் நானே மறந்துட்டேன். நான் அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன்னா அப்புறம் அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டேன். அதனால தான் எனக்கு ஞாபகமே வரல.
வீட்டுக்கு போனியா? நீ எங்கடி வீட்டுக்கு போன? நான் வீட்டுக்கு போய் பார்த்து உன் ஆளவே காணோம். அப்புறம் நானும் திறப்பெல்லாம் போட்டுட்டு அப்புறம் வந்துட்டேன்.
ஆ நானும் தான் போனேன் வீட்டுக்கு. வீடு பூட்டி தான் கிடந்தது. எங்கிட்ட ஒரு சாவி இருக்குல்ல, அப்போ அதை வச்சு தான் திறந்தேன்.
என்னடி வர வர போய் பேச ஆரம்பிச்சிட்டியா? எங்க போய் சுத்திட்டு வந்துட்டு வீட்டுல போய் இருந்தேன்னு சொல்றியா?
ஆமாம், பொய் சொல்கிறாங்க பொய். ஏத்தா நான் வீட்டில் தான் இருந்தேன். அந்த நிலாவை வேணா கேட்டு பாருங்க, அவளும் தான் நம்ம வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்தா. ஆமாம், நீங்கள் தான் வீட்டில் இல்லை, நீங்கள் எங்கே போனீங்க?
ஆமாடி, உன்னை நான் கேள்வி கேட்டா என்னை நீ திருப்பி கேக்குறியா? நான் இங்க தான் இருந்தேன். அதான் அந்த திண்ணையில தான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்புறம் பாரு உங்க அண்ணன் வீட்டுல தான் இருக்கிறேன்.
ஆமாம், நீங்களே இங்கே இருக்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் நம்ம வீட்டில் தான் இருந்தேன். நீங்கள் வேணா போய் பாருங்க. பாத்திரமெல்லாம் போட்டு வச்சுருந்தீங்களா, அதெல்லாம் கழுவிட்டு தான் வந்தேன். நீங்கள் வேணா போய் செக் பண்ணி பாருங்க. நான் வீட்டில் இருந்தேன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா, என்னத்த கழுவி இருப்பாய் வா. பையன் வர நேரத்துல கூட நீ வீட்டுல இல்ல.
ஆ அப்போ தான் அந்த நிலா கூட எங்கேயோ போன கடைக்கு, டெய்லர் கடைக்கு போகணும்னு சொல்லி போயிட்டு வந்தேன். அதுக்கு தான் அந்த நேரம் பார்த்து பையன் வந்திருக்கிறான். எப்போ அவனை நீங்கள் தானே கூப்பிடுவீங்க. சரி, எங்கே இருந்தாலும் நீங்கள் அந்த டைமுக்கு வந்து அவனை கூப்பிட்டுக்குவீங்கன்னு நினச்சேன்.
என்னென்னமோ சொல்லுடி. சரி சரி, நான் வீட்டுக்கு போறேன். அம்மா வீட்டுல இருந்து தானே வர்றேன் இப்போ? சின்ராசு பையனும் வீட்டுல இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டில் தான் இருக்கிறாங்க. அதை இங்கேயே எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்களாமா. சரி, அவங்களும் எல்லாம் தூங்க போகலான்னாங்க. சரி, அதனால் பால் மட்டும் காய்ச்சி கொடுக்க சொன்னாங்க. காய்ச்சி வச்சுட்டு வந்துட்டேன். நீங்கள் வேணா போய் ஊற்றி கொடுத்துருங்க.
ஏண்டி காய்ச்சல் உங்களுக்கு ஊத்தி கொடுத்துட்டு வர தெரியாது, அதுக்குள்ளே ஓடி வந்துட்டேன்.
ஆ அப்புறமேல் குடிக்கிறானாங்க. அது வரைக்கும் நான் அங்கே உட்காந்துட்டு இருக்கணுமா? உங்கள் பையன் எப்போ குடிக்கிறாரு அது வரைக்கும் காத்துட்டு. சரி சரி, எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மா இங்கே தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
சரிடி, என்ன நைட்டு வருவியா இல்லை இங்கே இருந்துக்குவியா?
பார்க்கலாம் பார்க்கலாம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி என்னமோ பண்ணு, வரதுனா வா, இல்லாட்டி இங்கே இரு. அதான் உங்ககிட்ட ஒரு சாவி இருக்குதுல்ல, நான் வீடு பூட்டிட்டு நான் போய் படுக்கிறேன்.
ஆ சரிங்க சார். சரி நீங்கள் போங்க, பார்த்து போங்க. இல்லாட்டி ஏதோ கிருஷ்ணனை கொண்டு வந்து விட சொல்லட்டுமா வீட்டில்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, நான் போய்க்கிறேன் அதெல்லாம். சரி போ, ஏதோ பூ எல்லாம் கட்டணுமாமா, நீ போய் கூட மாட ஏதாவது உட்காந்து கட்டு.
ஆ சரிங்க சார், அதுக்கு தான் நான் வந்தேன்.
சரிடி மொட்டைக்காரி, சரி நாளைக்கு வரேன். சரியா, நான் போயிட்டு வரேன். யாரங்க? அதான் உன்ற மருமகள் இங்கே தான் இருக்கிறா, நீ இருக்க வேண்டியதானே, நீ மட்டும் எதுக்கு போற? இல்லடி மொட்டைக்காரி, எனக்கு இங்கெல்லாம் படுத்த தூக்கமும் வராது. நாளைக்கும் வேற முழிக்க வேண்டியது வரும், நாளைக்கு எப்படி தூங்க மாட்டோம். அதனால நான் இன்னைக்கு போய் கொஞ்ச நாள் தூங்கி எந்திரிக்கிறேன். அதுவும் இல்லாம பேரன் பேரன் அங்க இருக்கிறான்ல, சென்றாஸ் ஏதோ நாளைக்கு ஏதோ கொஞ்ச நேரம் ஆஃபீஸ் போயிட்டு வரோம்னு சொன்னான். அப்புறம் அவன் நேரத்தில் எந்திரிச்சு போனாலும் போவான். சரியா? அவர் பேரன் வேற திடீர்னு எந்திரிச்சானா அப்புறம் அவன் என்னையே தேடுவான். சரி அதுக்கு தான். சரி நான் போயிட்டு நாளைக்கு வரேன், நேரத்துலயே வரேன் கொஞ்சம். சரியா? ஆ சரிடி ரங்கா, சரி வா, அந்த முக்கு வரைக்கும் வரேன் நானும். ஆ சரி வா போலாம்.
அப்பா நல்ல வேளை வீட்டுக்கு போய் ரெண்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு வந்தது நல்லதாக போச்சு. அப்போ தான் நம்ம வீட்டில் இருந்தாலும் இந்த அத்தை நம்மளை நம்புவாங்க. இல்லாட்டி நம்ம நாள் முழுக்க வீட்டுக்கு போகல, எங்கெங்கே ஊர் சுற்றிட்டு இருந்தோம்னு நினச்சிக்குவாங்க. நல்ல வேலை ஏதோ போயிட்டு வந்தோமே. சரி, என்ன இந்த குந்தாணியெல்லாம் வரணும்னு சொன்னால் இன்னும் காணோம், அந்த அக்காங்களையும் ஒருத்தரி காணோம். சரி, நம்ம போய் அது வரைக்கும் ஏதோ அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம்.
என்ன பிள்ளைங்களா இப்பவே தூக்கம் வருதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியம்மா, சும்மா தான் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். ஏன் சோனி, உன்னை பார்த்தா தான் தூக்கம் வர மாதிரி இருக்குது, பேசாம இங்கே படுத்துக்கிறீங்களா? சிம்ரனே, ஏதோ ரூமுக்கு கூட்டிட்டு போய் படுக்க வைப்போம் உங்களை தானே.
கூப்பிட்டோமா, அவங்க தான் வரமாட்டேங்கிறாங்க. தூக்கம் வரல, சும்மா தான் உட்காந்துருக்குறோம், சும்மா பேசிட்டு இருக்கலாம் நாங்கள். சரி, அதனால தான் இங்கே உட்காந்துட்டோம்.
ஆமா பெரியம்மா, தூக்கமெல்லாம் வரலாம். பாருங்க, நிறைய சாப்பிட்டுட்டோமா, அதனால தான் கொஞ்சம் டயர்டா இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியம்மா, நாங்க வீட்டுக்கு போயிடுறோம் கொஞ்ச நேரத்துல. அதான் அம்மா பூ கட்டி முடிச்சது வீட்டுக்கு போறோம். ஆமா, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க போங்க. சரி, நீங்களும் ஏதாவது ஆளு கொஞ்சம் பூ கட்டலாம்ல, சும்மா தானே உட்காந்துருக்கிறீங்க. ஆ கட்டணும் பெரியம்மா, நாங்க இதை கோர்க்கு இருக்குது, ஊசி கேட்டோம், அதான் அந்த சின்ன புள்ளத்தை எடுத்து வைக்கிறோம். நாங்க ஏதோ தேட போனாங்க, அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா எங்களுக்களவு நாங்க இந்த கலர் கலர் பூவெல்லாம் கோத்துக்கலாம்னு பேசிட்டு இருந்தோம். அப்படியா, சரி சரி சரி. அவ எங்க போய் தேடிட்டு இருக்கிறாளோ? சரி, நான் போய் எடுத்து கொடுக்குறேன். ஆ சரிங்க பெரியம்மா.
சோனி, நீ என்ன கலர் பூ கொக்கலான்னு இருக்கிற?
நான் ஏதோ பிங்க் கலர் ட்ரெஸ் தான் போகலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி, அதனால தான் இந்த மல்லிகைப்பூ கூட ஏதாவது இந்த பிங்க் கலர் பூ வச்சு அப்படியே கோர்த்த மாதிரி நல்லா அஹ், க- கட்டணும்னா நல்லா இருக்கும்ல, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். ஏ ஆமா சோனி, அந்த மாதிரி பண்ணலாம்ல. நான் வந்து கிரீன் கலர் ட்ரெஸ் போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அப்போ எப்படி கிரீன் கலர் பூலன்னா என்ன வைக்கிறது?
ஆமால, சோனிக்காச்சும் பரவாயில்ல, பிங்க் கலர்னா எங்கள் அண்ணன் நிறைய ரோசா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் கிரீன் கலர் பூவே இல்லையே பூ மாதிரி, என்ன பண்ணுறது?
ஏ பூமாரி, எது ஃபீல் பண்ற? இது இந்த மாதிரி குழந்தெல்லாம் இருக்குல்ல, அது கிரீன் கலர்ல தானே இருக்கு, அதை இடையில வச்சு சொருகிக்கலாம், அது நல்லா இருக்கும். என்ன சோனி சொல்ற? மறி குழந்தா அதை வச்சு நல்லா இருக்குமா? ஆமா குமாரி, அதனால கொஞ்சம் கட் பண்ணி அது மல்லிகைப்பூ கூட அது கொஞ்சம் நடுவுல வச்சு கட்டினோம்னா நல்லா சூப்பரா இருக்கும், ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆயிரும். அப்படிங்கிறியா? சரி சரி. அப்ப சிம்ரன் வீட்டுல மறிக்குழந்து இருக்குதா இல்லையான்னு தெரியலையே.
ஏ இருக்கு பூ மாதிரி, பின்னாடி தான் இருக்குது. சரிவா, நம்ம வேணா பொறிச்சிட்டு வந்து வைக்கலாமா?
குமாரி, நீ வேணா சிம்ரன் கூட போய் அந்த பூவெல்லாம் பொறிச்சிட்டு வந்துடுறியா? அந்த சின்ன பிள்ளை ஊசி கொண்டு வந்தா நான் அப்படியே கோத்துட்டு இருக்கிறேன் நமக்கு. ஆ சரி சோனி. சரி சரி, சீக்கிரமா வாங்க, ரொம்ப லேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, எனக்கு தனியாக இங்கே உட்காந்துட்டு இருந்தா போர் அடிக்கும்.
ஆ சரி, வந்துடுறோம். சரி வா பூ மாதிரி, நம்ம போய் பொறிச்சிட்டு வரலாம் வா.
ஏ சின்ன புள்ள பாருடி, இந்த மாதிரி கட்டுனா போதுமா?
என்னடி ஒரே மாதிரியே கட்டிட்டியா?
ஆமா சின்ன புள்ள, நீ தானே ஆரஞ்சு கலர் மட்டும் வச்சு கட்டுன்னு சொன்ன, அதனால தான் அப்படி கட்டுனேன். நான் எனக்கு மட்டும் தான் கட்டிட்டு இருந்தேன், நீ கேட்டேன்னு சொல்லி தான் உனக்கு இதே மாதிரி கட்டினேன்.
ஏண்டி அது கூட வேற ஏதாவது கலர் வச்சு கட்டியிருக்கலாம்ல?
என்னடி இப்போ இப்படி சொல்ற? நீ தானடி ஆரஞ்சு கலர் கட்டுன, நான் என்னோட சேலை ஆரஞ்சு கலராக இருக்கிறனால நான் ஃபுல்லாகவே ஆரஞ்சாக வச்சு கட்டுனேன். நீ கேட்டேன்னு சொல்லி தான் இந்த மாதிரி கட்டுனேன். இப்போ என்ன இது வேண்டாமா உனக்கு?
நல்லா தான் இருக்குது. சரி, ஆனாலும் ஏதாவது கலர் வச்சு கட்டியிருக்கலாம். சரி பரவாயில்ல விடு.
சரி வேணும்னா வேற ஏதாவது கட்டணும்னா கட்டுடி, அதை பூ தான் நிறைய கிடக்குதுல்ல.
பார்க்கலாம் பார்க்கலாம், எனக்கே டயர்டாக இருக்குது.
என்ன நிலா, நீங்க மட்டும் என்னமோ தனியா கட்டிட்டு இருக்கிறீங்க? ஆமாக்கா, எல்லாம் உங்க பிள்ளைங்களை பார்த்துதா. என்ன சொல்ற, எங்க பிள்ளைங்களைவா? ஆமாக்கா, அதான் இந்த சோனி மாயா, இதான் இந்த காளிமாக்கா புள்ள சிம்ரனு எல்லாரும் சேர்ந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுமா? அவங்க தான் எல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஏதோ கலர் கலராக ஏதோ பூவெல்லாம் வச்சு கட்டிட்டு இருந்தாங்க. நானே அவங்கள பார்த்துட்டு தான் சரி நாமளும் ஏன் அதே மாதிரி கட்டக்கூடாதுன்னு சொல்லி தான் நானே ஏதோ ஆரஞ்சு கலர் பட்டு புடவை மாதிரி கட்டலாம்னு நினச்சி தான் எடுத்து வச்சிருந்தேன். சரி அதனால தான் நான் இந்த பூவை எடுத்து அப்படியே கட்டினேன். சோனி மாயாவா? என்ன நீ சொல்ற, மாயா வரவே இல்லையே. அவளுக்கு நாளைக்கு காலேஜ் இருக்குன்னு சொல்லி அவன் தூங்கிட்டாளே வீட்லயே. சோனி மட்டும் தான் கூட வந்தா. ஆ ஆமா ஆமா, பூ மாதிரி சொல்றதுக்கு தான் மாயான்னு சொல்லிட்டு இருக்குது. அதான் அந்த சோனி பூ மாதிரி தான். அவ என்னமோ கிரீன் கலர் துணி போடுவாளாமா, அது கிரீன் கலர் எதுவும் பூ இல்லைன்னு சொல்லிட்டு அங்க எங்கே பின்னாடி போய் ஏதோ மறி குழந்தை செடியில போய் பொடிச்சிட்டு பொறி பொ பொறிச்சிட்டு இருக்கிறாங்க இந்நேரத்துக்கு. அப்படியா, அந்த வேலை வேற பண்ணிட்டு இருக்கிறாளுங்களா? அப்புறம் நாம எதுக்கு இப்படி மாங்க மாங்கன்னு பூ கட்டிட்டு இருக்கிற வெடி வெடிய முழிச்சிட்டு ஏதோ இந்த பிள்ளைங்கள வைப்பாங்கன்னு சொன்னா அவங்க ஆளாளுக்கு எதோ ஏதோ கட்டிட்டு இருக்கிறாங்களா? அவங்க ஆசைக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க மலர். ஒரு ஆமா மலர், இந்த பிள்ளைங்க எங்கே போய் நல்லா கட்டுறாங்க. அவங்க அன்னைக்கு அப்படிதான் கட்டுறேன்னு சொல்லிட்டு அது என்னமோ பண்ணி வச்சு அது வைக்கிறப்பவே எல்லாம் உளுந்துருச்சு.
அதுதாக்கா அன்னைக்கு அந்த மாதிரி ஆயிருச்சுன்னு சொல்லிதான் இன்னைக்கு ஏதோ ஊசி நூல் வச்சு ஏதோ கோர்க்கறேன்னு சொல்லிட்டு ஊசியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வந்தேன்.
ஓஹோ அப்படியா, சரி பார்க்கல இப்படிதான் கட்டிட்டு வராங்கன்ட்டு. சரி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற சின்ன புள்ள?
ஆ நானுமா, நான் இதாக்கா இதான் கொஞ்சம் ரோஜா பூ சேர்த்து வச்சு அப்படியே கட்டிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குதா இது?
ஆ பரவாயில்ல சின்ன சின்ன புள்ள, என்னமோ மாலை மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு. ஆமாடி பரவாயில்லையே, நல்லா தான் கட்டியிருக்கிற.
நல்லா இருக்கா? நீ சும்மா கட்டி பார்க்கலாம்னு நினச்சி அப்படியே கட்டிட்டு இருந்தேன். பார்த்தா மாலை கட்டுற மாதிரி இருக்குது இதுவே இல்லையா? நல்லா இருக்குல்ல?
ஆமாடி சின்ன புள்ள நல்லா இருக்குது. பேசாம இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி கட்டு. நாளைக்கு மண்டபத்துக்கு கிளம்புறப்ப சாமி கும்பிடுவோம்ல, அப்ப இது வேணா போட்டாக்கெல்லாம் கொஞ்சம் போட்டு விடலாம்.
ஃபோட்டோக்கா நானே தான் நமக்கு வைக்கலாம்னு நினச்சி தான் கட்டிட்டு இருந்தேன்.
அதை வைக்கிறக்காக அதை அவளே ஏதோ கட்டிட்டு இருக்கிறா, அதை இவங்களும் நல்லா மல்லிகை பூவெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்கல்ல, இது பார்த்தா நல்லா மாலை மாதிரி இருக்குடி. பேசாம இன்னும் கொஞ்சம் கட்டு, போட்டாக்கு போடலாம், நல்லா இருக்கும். ஆமா சின்ன புள்ள, உங்க அண்ணி சொல்ற மாதிரி இதே மாதிரி கட்டு, நல்லா இருக்குது பாரு.
அப்படியா? சரி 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 அண்ணி, அப்போ இதே மாதிரியே கட்டுறேன்னு கொஞ்சம்.
சின்ன புள்ள வேணா இன்னொன்று கட்டுட்டுமாடி உனக்கு? ஏதோ இந்த ஆரஞ்சு கலர் பூ மல்லிகைப்பூ மாதிரி வச்சு கட்டுட்டுமா சேர்த்தி?
ஆ சரிடி, அந்த மாதிரி வேணா கொஞ்சம் கட்டு.
ஆ சரி சின்ன புள்ள. சீதா நான் வேணா போய் கா கொஞ்சம் காப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? தூக்கம் வருதா? இல்லக்கா, இப்போ சித்த நேரத்துக்கு முன்னாடி தானே காப்பி குடிச்சான், தூக்கமெல்லாம் வரல விடுங்க. வேதா சொல்லு, எனக்கே கொட்டாவியா வருது. சரி அதான் காப்பி இன்னொரு வாட்டி வேணா போட்டு எடுத்துட்டு வரலாமான்னு பார்த்தேன். இல்லக்கா வேண்டாம் விடுங்க, இதே இன்னும் கொஞ்சம் தானக்கா இருக்குது, நீ சித்த நேரத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ என்ன வீட்டுக்கு போறதா? இனி இப்போ காப்பி குடிச்ச அப்புறம் நைட் தூக்கம் வராதுக்கா. ஏன் காளிமாக்கா உங்களுக்கு தூக்கம் வருதா? ஆமா சீதா, கொஞ்சம் எல்லாம் தூக்க கலக்கமாக தான் இருக்குது, என்ன பண்றது, அதுக்கு இதுக்கு ஓடி ஒரே சலுப்பா வேற இருக்குது. சரிக்கா வேணா நீங்க போய் படுத்துக்கோங்க போங்க. நாங்கள் இதே பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு இந்த சின்ன புள்ள கிட்ட கொடுத்துட்டு போறவெல்லாம் பார்த்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருட்டோம். நீங்க போய் படுங்கக்கா.
இல்லை சீதா, பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எல்லாம் கட்டுங்க. முடிச்சதுக்கப்புறம் நானே எல்லாம் எடுத்து வச்சுட்டு படுத்துக்கிறேன். இவகிட்ட சொன்னோம்னா இவ அங்கேயும் இங்கேயும் ஏதாச்சும் போட்டுட்டுன்னு பூவெல்லாம் வாடிரும். நீங்க எல்லாம் கட்டிட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கோங்க. மிச்சது மட்டும் இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏக்கா எல்லாமே இங்கே வைங்க. ஐயோ வேண்டாம் சீதா, இங்கே எதுக்கு? நான் எல்லாம் பிள்ளைங்களுக்கும் எல்லாம் உங்களுக்கும் சேர்த்து தான் நல்லா வாங்கியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பூ கொண்டு போய் எங்கே போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது? இடம் பத்தாது. நானும் ஃப்ரிட்ஜ் நிறைய காய்கறி அது இதெல்லாம் வச்சிருக்கிறேன். அது அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் எல்லாம் நடந்து கிடக்குது. நீ வைக்கிறதுக்கு இடம் இல்லை. நானும் பூ வைக்கிற கொஞ்சம் எல்லாம் இடம் தேடி தான் வைக்கணும். பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. மிச்ச பூ மட்டும் இங்கே வச்சா போதும். யார் ஏதோ கல்யாணத்துக்கு ஏதோ வரவங்களுக்கு கொஞ்சம் அப்புறம் நாளைக்கு எல்லாம் தட்டுல எல்லாம் கொஞ்சம் வைக்கணும்ல, அதுக்கு தான் மெயினாக. அதுக்கப்புறம் கூட தீர்ந்து அப்புறம் பார்த்துக்கலாம், வந்து கூட அப்புறம் வாங்கி கட்டிக்கலாம். ஆ சரிக்கா, அதான் பிள்ளைங்களும் வேற எங்கே கட்டிட்டு இருக்கிறாங்களாமா. சரி அப்போ ஆளு கொஞ்சம் எடுத்துக்கலாம், அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும்ல. அப்புறம் பார்த்து எல்லாம் ஒரு சில் பண்ணி எடுத்து வச்சிருங்க. எப்படிங்க சிம்ரன் இருக்கிற, அப்புறம் நாளைக்கு உங்கள் அண்ணி எல்லாம் வருவாங்களா, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்களா, எல்லாம் வைப்பாங்களா? ஆமாம் சீதா, அதான் இத்தனை பூ இருக்குது இல்லை, அப்புறம் என்ன சிம்ரன் என்ன அவ்வளவும் அந்த மாதிரி தான் ஏதோ கலர் கலராக தான் கட்டிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், இந்த நிலா கட்டுற மாதிரி. இங்கே நம்ம மல்லிகைப்பூவெல்லாம் நிறைய தானே வாங்கியிருக்கிறோம். வரவங்களுக்கு அதுல இருந்து கொஞ்சம் கொடுத்தா போதும் போ. ஏங்க காளிமக்கா, நாளைக்கெல்லாம் எத்தனை மணிக்கு கிளம்புறது? ஆ நாளைக்கு என்ன கொஞ்சம் மத்தியானம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம் மலரு. எல்லாம் ரெடி ஆயிருங்க அதுக்குள்ள. சரியா? ஆ சரிங்கக்கா. ஏ சின்ன புள்ள பாருடி, இதை இந்த மாதிரி கூட கட்டியிருக்கிறேன்டி, இது நல்லா இருக்குதா?
ஆ இது கூட நல்லா தாண்டி இருக்கு.
பரவாயில்லையே நிலா, நீ கூட நல்லா விதவிதமாக தான் கட்டுற, எல்லாம் டிசைன் டிசைனா. ஆமாம் காளிமாக்கா, பேசாமல் இதை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஊதா கலர் முடிக்கும் இந்த வெள்ளை கலர் பூ வச்சா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாமல் நீங்களே வச்சுக்கோங்க இதைய.
ஏ கொண்டாடி, எங்கள் அன்னைக்கு வேணால் வச்சு பார்க்கலாம்.
ஆ இந்த சின்ன புள்ள.
அக்கா பாருங்க, எங்கள் அன்னைக்கு இந்த பூ நல்லா இருக்குதானே?
அடா ஆமாம் காளிமாக்கா, நல்லா இருக்குதுக்கா இந்த மாதிரி கட்டி வச்சா உங்களுக்கு. காளிமாக்கா போங்க, ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி தெரியல, என்னமோ இப்போதான் உங்களுக்கே கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தா. அடி போங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லை. அட பாருடா அக்காவுக்கு வெக்கத்தை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனல்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aruvi Cartoon Tamil subscribe பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.